இன்றைக்கு நமது சபை வட்டாரத்தில் பல்வகையான கூட்டமைப்புகளை நாம் பார்க்க முடிகிறது. பெந்தேகோஸ்தே மாமன்ற சபைகளுக்கான ஒரு பெரிய கூட்ட அமைப்பு, அதற்கு தலைவர்கள், உபத்தலைவர்கள், வேறு சில பொறுப்பாளர்கள் இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதுமே கூட இருக்கிறதை பார்க்கிறோம். இந்தியாவுக்கு கூட இது போன்ற தலைவர்கள் இருக்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுபோல் அசம்பிளி ஆஃப் காட், அதாவது ஏஜி சர்ச், இதுக்கும் பார்த்தீங்கன்னா தலைவர், அடுத்து உதவி தலைவர்கள், பொறுப்பாளர்கள், இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. சரி, இவங்களுடைய வேலை என்ன? இவங்க தங்களுடைய சபை சார்ந்த சில வேலைகளுக்கு அவங்க ஏதோ ஒரு நோக்கத்திற்காக இந்த மாதிரியான ஒரு தலைமையையும் கூட்டமைப்பையும் ஏற்படுத்துகிறார்கள். இந்த மாதிரி பெந்தேகோஸ்தேக்கோ, ஏஜிக்கோ, அதே மாதிரி சிஎஸ்ஐ இது போன்ற பாரம்பரிய சபைகளுக்குமான ஒரு சில கூட்டமைப்புகள் இருக்கின்றன. சரி, இதெல்லாம் யாராவது ஒருத்தர் சபையை அல்லது கூடுகையில் ஏதாவது பிரச்சனை வரும் பொழுதோ, அரசாங்க ரீதியான பிரச்சனைகள் இப்படியெல்லாம் வரும் பொழுது இந்த கூட்டமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இதை சரி பண்ணுவதற்காக இவர்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது மாத்திரமல்ல, தங்கள் சபைகளிலே என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையெல்லாம் கூட இந்த கூட்டமைப்புகள் முடிவெடுக்கக்கூடியவைகளாக இருக்கின்றன. ஆனால் இவைகள் எல்லாமே வெறுமனே தங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது, அல்லது பண விஷயத்திற்காக காணிக்கை, மற்ற காரியங்கள், வெளியில் இருக்கக்கூடிய அரசியல்கள் தங்களுடைய சபையில நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக மாத்திரம்தான் இந்த கூட்டமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றனவா என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. சபையில உபதேச ரீதியாக, அதிலும் முக்கியமாக விசுவாசிகளையே விழத்தள்ளக்கூடிய மிக அதிபயங்கரமான கேவலமான போதனைகள் உள்ளே வரும் பொழுது இந்த மாதிரியான கூட்டமைப்பு தலைவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. அவர்களை நாம் மதிக்கிறோம், ஆனால் அவர்களுடைய பொறுப்பை நாம் ஒரு விசை உணர்த்து வைப்பதற்காக அல்லது சீர்தூக்கி பார்ப்பதற்காக தான் இந்த வீடியோ. எதற்காக இப்ப அதுக்கு என்ன வந்துச்சு பிரதர்? காரணம் இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபையில சில உபதேச ரீதியாக நமக்குள்ள மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஒரு சில சபையார் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான் ஆராதனை கூடணும், ஞாயிற்றுக்கிழமை தான் கூடணும், தசம பாகம் இல்லை இல்லை ஆவியினால் ஏவப்பட்டு மனமுவந்து கொடுக்கறதைத்தான் வேதம் பேசுகிறது, தசம பாகம் சொன்னீங்கன்னா அது ஒரு பிரமாணத்துவத்துக்குள்ள போயிடும், அந்நிய பாஷை, அந்நிய பாஷை என்பது இல்லை அது ரகசிய பாஷை, இல்லை இல்லை அது அன்றைக்கு பேசியவர்கள் பேசின பாஷை, இப்படி நிறைய நமக்குள்ளாக சில கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆனால் இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகளை கர்த்தரை அறியாத ஜனங்கள் கேட்கும் பொழுது அவங்க அதுல பெரிதா இடற மாட்டாங்க. அவங்களுக்கு பார்த்தாலே தெரிந்துவிடும், இது வேதாகம ரீதியான புரிந்து கொள்ளுதலிலே இவர்கள் அந்த தர்க்கத்தை அவங்க பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்த்தா புரியும். ஆனால் இன்னும் கொஞ்சம் கூடுதலா போறோம். இப்ப பாருங்க, சில சபைகளிலே, ஏன் வெளிநாடுகளில் கூட ஓரின சேர்க்கையை நாங்கள் திருமணம் செய்து வைப்போம் அப்படின்னு ஜெபிச்சு பிரேயர் பண்ணி பைபிள் வாசிச்சு அந்த திருமணத்தை செய்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இது எப்படி பார்க்கறது? அது ஒரு சின்ன கருத்து வேறுபாடு பிரதர். வேத ஆகமத்தில் ஒரு சின்ன வசனத்தை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் போய்விட்டார்கள். அப்படி எடுத்துக்கொள்ள முடியுமா? கண்டிப்பா முடியாது. இப்ப திடீர்னு ஒருத்தர் வருகிறார், விபச்சாரம் செய்வது பாவம் கிடையாது, அதெல்லாம் செய்தாலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், அதையெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஒட்டுமொத்த எல்லா சமுதாயத்தினரையும் பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதுபோல இன்றைக்கு நடக்கக்கூடிய நம்ம இந்தியா போன்ற நாடுகள்ல, ஏன்னா வெளிநாடுகளில் அன்றைக்கே இதையெல்லாம் தடுத்திருக்க வேண்டும். இந்த கூட்டமைப்பின் தலைவர்கள் ஓரின சேர்க்கை திருமணத்தை வேதம் அங்கீகரிக்கவில்லை, சபையில இதை யார் செய்தாலும் அதை நாங்கள் அங்கீகரிப்பதில்லை, அவர்களை நாங்கள் என்ன செய்கிறோம், ஒதுக்குகிறோம், அது வேதத்திற்கு விரோதம்னு எல்லா தலைவர்களும் அதை அறிக்கை செய்திருக்க வேண்டும். ஆனால் தங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் மட்டும்தான் இவங்க ஏதாவது பேசி கொண்டிருக்கிறார்கள். தங்கள் பதவிக்கும் தங்கள் சபை கூடுகைக்கும் ஏதாவது சிக்கல் வந்தா பேசுவார்களே ஒழிய கர்த்தரின் வேதத்திற்கு விரோதமாக வரக்கூடிய இவைகளை குறித்து யாருக்கும் எந்த அக்கறையும் இன்றிதான் செயல்படுகிறார்கள். ஆங்காங்கே சில ஊழியர்கள் எழும்பி வைராக்கியம் கொண்டு கிறிஸ்தவத்தினுடைய சத்தியத்தை நிலைநிறுத்துவதற்காக பேசுகிறார்கள். அவர்களையும் நம்ம என்ன சொல்லிடுவோம், நீ பேசாத, ஆண்டவரை பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி உலகத்திலே பெரிய நீதிமானாக நம்மை காட்டி ஒரு சிலர் அப்படியும் நடந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை விட்டு விடுங்கள், அவங்க உண்மையிலே வேதத்திற்காக வைராக்கியமாய் நிற்காதவர்கள். சரி, ஓகே, விஷயத்துக்கு வருகிறேன். இன்றைக்கு இந்தியா போன்ற நாடுகளிலே என்ன மிக மோசமான விஷயங்கள் நிலவி வருகின்றன? அதாவது நம்ம சபையில எது சரி எது தவறு என்று போதிக்கிறோம். பொய் சொல்லுவது தவறு, விபச்சாரம் தவறு, திருடுதல் தவறு. ஆனால் ஒரு சிலர் அதை செய்யலாம், ஆனா யாருமே நாம அதை சரின்னு சொல்ல மாட்டோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது மாதிரி கொஞ்சம் உங்களை நான் ஒரு டைம் டிராவலுக்கு கொண்டு போறேன். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எத்தனையோ நல்ல ஊழியர்கள் கர்த்தருக்காக வைராக்கியமாய் வாழ்ந்திருக்கிறார்கள். சென்னையும் சரி, எல்லா இடத்துலையும் சரி, எல்லா சபை பிரிவுகளிலும் சிஎஸ்ஐ ஆகட்டும், டிஇஎல்சி ஆகட்டும், பெந்தைக்கோஸ்தே, ஏஜி, பேப்டிஸ்ட், இப்படி பல சபைகளிலே நல்ல ஊழியர்கள் எழும்பி இருக்கிறார்கள். இப்படி எல்லா ஊழியர்கள்கிட்டையும் நம்ம போகிறோம், ஒரு டைம் டிராவல் பின்னாடி பயணிக்கிறோம். போயிட்டு, ஐயா இன்னும் ஒரு 10 வருடங்கள் 20 வருடங்கள் கழித்து சொர்க்கம் மதுவிலே அப்படிங்கிற பாடலை எல்லாரும் சேர்ந்து நாம சபையில பாடுவோம், ஆண்டவர் தீர்க்க தரிசனமா இதை எங்களுக்கு உரைத்து விட்டார், சில சபையார் அதை சந்தோஷமா பாட போறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஊழியர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? அவங்க அதை எப்படி பார்ப்பாங்க? அப்படியா அப்படின்னு பார்ப்பாங்களான்னு கேட்டா இல்லை, அவங்களால அதை நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு 10-20 வருடத்திற்கு முன்னாடி சபையில சொர்க்கம் மதுவிலேங்கிற பாடலை எல்லாம் பாட போறாங்கன்னு சொன்னா, ஒண்ணு நீ பைத்தியமா இருக்கணும், இல்ல நீ ஒரு கிறிஸ்தவத்திற்கு எதிரான ஒரு தீவிரவாதியாக இருக்க வேண்டும். உலகமே தலைகீழா திரும்பினாலும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. இது சாதாரண உபதேச பிழை அல்ல, இது ஒட்டுமொத்த கிறிஸ்தவத்திற்கும் எதிராக வைக்கப்பட்டிருக்கிற சாத்தானுடைய மிகப்பெரிய ஒரு ஏவுகணை. இப்ப என்னுடைய கேள்வி என்னவென்றால், இவங்களை நாம கண்டும் காணாமல் விட முடியும். எப்பொழுதுனா இவங்க கிறிஸ்து என்கிற பெயரை பயன்படுத்தாமல் இருந்திருந்தால், நாங்கள் கிருபையை போதிக்கிறோம், அடுத்து சபையில மேடையில எங்களுக்கு அபிஷேகம் இருக்கிறது, அந்நிய பாஷையை பேசுகிறோம், வாக்குத்தத்தம் கொடுக்கிறோம், எங்களுக்கு தீர்க்க தரிசனம், அடுத்து 24 மணி நேரமும் ஜிபே போட்டு எங்களுக்கு பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு, பாத்தீங்களா கர்த்தர் எங்களை எப்படி ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, அப்ப நாங்க சொல்றது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி இவர்கள் சினிமாவை மிகப்பெரிய ஒரு ஆயுதமாய் பயன்படுத்தும் பொழுது, நான் சொல்றேன், பெந்தைக்கோஸ்தே மாமன்ற தலைவர்கள், ஏஜி சபையில் இருக்கக்கூடிய தலைவர்கள், உங்களுடைய பதில் என்ன? சொர்க்கம் மதிவிலே என்கிற பாடலை நம் சபையாராக சேர்ந்து பாடலாமா? இதை ஏன் நீங்க இல்லை, நாங்கள் இதை அங்கீகரிப்பது இல்லை, இதை நாங்கள் வன்மையாய் கண்டிக்கிறோம், இப்படிப்பட்ட சபை கூடுகையை நாங்கள் ஊக்குவிப்பதில்லை, அந்த போதகர்களை எங்கும் பயன்படுத்த வேண்டாம், ஏன் ஒரே ஒரு வார்த்தை நாம ஏன் சொல்லக்கூடாது? நாம் அமைதியா இருக்கும் பொழுது சுற்றி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? வசனம் தெரியாத முதன் முதலாக புதிதாய் வரக்கூடியவர்கள் என்ன நினைப்பார்கள்? அப்ப எல்லாத்துக்கும் தெரியும் போல் இருக்கு, இதுதான் கரெக்ட் போல் இருக்கு என்று நினைக்கிறதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? ஒருவேளை நீங்க சொல்லலாம், அப்படியெல்லாம் நினைக்க வாய்ப்பு இல்லை, அவங்க வேணுனே தான் கெட்டு போறாங்க, நாம இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்வோமானால் சபையில நாம என்ன அப்படி பிரசங்கம் பண்ண, பிரசங்கத்துக்கான நோக்கமே இல்லையே. எது சரி எது தவறு என்பதை நாம் கண்டிப்பாய் போதித்தாக வேண்டும். இப்ப வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் வேதத்தின்படி சரியா பிரதர் அப்படின்னு கேட்டா வேதத்தின்படி சரியானது. ஏன்னு கேட்டா, இந்த மாதிரி மிகப்பெரிய உபதேச ரீதியான பிரச்சனை வந்த பொழுது வேதாகமத்தில் அதற்கு நமக்கு ஆன்சர் இருக்கு, சபை வரலாற்றிலும் நமக்கு ஆன்சர் இருக்கு. என்ன ஆன்சர்? நல்லா கவனிச்சுக்குங்க. எப்பொழுதெல்லாம் உபதேச ரீதியாக மிகப்பெரிய குழப்பம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் சபை பிதாக்கள், சர்ச் ஃபாதர்ஸ், அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி ஆர்சி ஃபாதர், சிஎஸ்ஐ ஃபாதர் நினைச்சுக்க கூடாது. இந்த சபை பிதாக்கள்ங்கிறவங்க சபை வரலாற்றில் இருந்த மிக முக்கியமான பொறுப்பாளர்கள், ஊழியக்காரர்கள். அவங்க வேதாகமத்தை தொகுப்பதிலும் சத்தியத்தை வரையறுப்பதிலும் வேதத்தை காத்துக் கொள்வதிலும் எல்லா விதத்திலும் அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள். அவங்கள தான் நாம சர்ச் ஃபாதர்ஸ் என்று அழைக்கிறோம். இவங்க எங்கெல்லாம் மிகப்பெரிய அப்போஸ்தலருடைய உபதேசத்திற்கு விரோதமான சத்தியம் வருதோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து, ஏன்னா அன்றைக்கு பார்த்தீங்கன்னா சபை என்று சொல்லுகிறது மிக ஒரு கட்டமைப்பாக இருந்தது, ரொம்ப அழகாய் அது செயல்பட்டு கொண்டிருந்தது. வெளியிலிருந்து திடீர்னு ஒரு தவறான உபதேசம் வந்தா இவங்க உடனடியாக அந்த கூட்டத்தை கூட்டி விடுவார்கள், கவுன்சில் என்று சொல்லுவார்கள். கிட்டத்தட்ட மிக முக்கியமா 7 கவுன்சிலை குறித்து நீங்க வாசிக்க முடியும். கூகுளில் அடிங்க கவுன்சில்ஸ் இந்த சர்ச் ஹிஸ்டரி அப்படின்னு நீங்க அடிச்சீங்கனாலே நிறைய கவுன்சில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அவங்க எந்த இடத்துல கூடுனாங்களோ அந்த இடத்தின் பெயரை வைத்து அது வெளிப்பெறும். அதுல என்ன பண்ணாங்கன்னு இருக்கும். ஏன் அவங்க அப்படி செஞ்சாங்கன்னா, இதையும் வேதத்தின் அடிப்படையில் தான் செஞ்சாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 15ஆம் அதிகாரத்துல விருத்த சேதனத்தை குறித்து சபையில் இருக்கக்கூடிய நியாயப்பிரமாணத்தை பின்பற்றக்கூடிய ஒரு கட்டாய போதனை ரட்சிக்கப்பட்ட யூதர்களால் சபைக்குள்ள மறைமுகமாக நேரடியாக கொண்டு வரப்பட்ட போது இவங்க எல்லாம் கூடுறாங்க. கூடி எல்லாரும் பேசி ஒரு முடிவை எடுக்கிறார்கள். அங்க வந்துட்டு ஆண்டவர் வந்து எனக்கு தரிசனம் சொல்லி விட்டார், கண்டிப்பா நீ விருத்த சேதனம் செய்யணும்னு ஒருத்தர் சொல்லிட்டு, இன்னொருத்தர் வந்து இல்ல இல்ல ஆண்டவர் எனக்கு தரிசனம் தந்தார் விருத்த சேதனம் செய்யக்கூடாதுன்னு சண்டை போட்டுக்கிட்டு இல்லை. அவங்க ஆண்டவர் கொடுத்த வெளிப்பாட்டின் அடிப்படையில எல்லாரையும் தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட எல்லாரையும் வைத்து ஒரு முடிவை எடுத்தார்கள். பேதுரு நான் சொன்னதான் நீ கேட்கணும்னு சொல்லாம எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவை எடுத்தார்கள். இதுதான் வேதத்தின்படி சரியானது. ஏன்னா ஒருத்தர் மட்டும் பொய் சொல்லலாம், எனக்கு கர்த்தர் தரிசனம் கொடுத்தாருன்னு ஏமாத்திட்டு போயிடலாம். சாத்தான் வந்து ஏமாத்தி தரிசனம் கொடுக்கிற மாதிரி கொடுத்து வஞ்சித்து விடலாம். அதனால ஒரு தனி மனிதனுடைய வெளிப்பாட்டை என்னைக்குமே பின்பற்றாதீங்க. ஒருத்தர் மட்டும் சினிமா பாடல பாடலான்ற ஒரு வெளிப்பாட்டை கொடுத்து தயவு செய்து ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சத்தியத்தையும் விலக்கி விட்டு ஒரு ஆள் பின்னாடி போகாதீங்க. இந்த ஒரு நபர் பின்னாடி போறதுலதான் எல்லா ஆபத்தும் அடங்கி இருக்கிறது. வரலாற்றுல சத்தியத்தை விட்டு விட்டவர்கள் எல்லாம் அந்த ஒரு நபர் பின்னாடி போனவங்க தான். சரி, அப்படி இந்த அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரத்தில் ஒரு கூட்டம் கூடி எல்லாரும் நாம் விருத்த சேதனம் செய்ய வேண்டுவது இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்தார்கள். இன்னும் சில முடிவையும் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அநேக இடங்களிலே அவர்கள் முடிவெடுத்திருக்க முடியும். ஆனால் சபை வரலாற்றில் ஃபர்ஸ்ட் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை எழும்பியது. சபைகளுக்குள்ளாக இயேசு கிறிஸ்துவை பற்றிய போதனையிலும், அடுத்து ஈஸ்டர் கொண்டாட்டம், குட் ஃப்ரைடே கொண்டாட்டம், இது போன்ற சில குழப்பங்கள் சபைக்குள்ள வரும் பொழுது முதன் முதலாக 3ஆம் நூற்றாண்டுல நிசையா கவுன்சில், நிசியன் கவுன்சில் சொல்லுவோம், நிசையா விசுவாச பிரமாணம் என்று சிஎஸ்ஐ சில சபைகளிலே அதை வாசிப்பார்கள், விசுவாச பிரமாணம் என்று சொல்லி. வேதத்தின் அடிப்படையில அவங்க எல்லாரும் கூடி இந்த விசுவாசத்தை நாங்கள் முன்னிறுத்துகிறோம், யாரும் இதற்கு விரோதமாய் வந்தால் அவங்க வேதத்தின்படி நடக்காதவர்கள் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்தார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுன்சில் ஆஃப் கான்ஸ்டாண்டினோபிள் அப்படிங்கிற ஒரு கூடுகை அந்த இடத்துல கான்ஸ்டாண்டினோபிள்ங்கிற இடத்துல கூடினாங்க. அங்க பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவினுடைய சுபாவம் பிதா குமாரன் பரிசுத்தாவி திரியேகமா, ட்ரினிடேரியன் டாக்டரினா, அல்லது வேறு இவர்கள் சொல்லுவது போல ஒரு சத்தியமா அப்படிங்கிறத அன்றைக்கிருந்த சபை பிதாக்கள் வேத வசனத்தின் அடிப்படையில் திரித்துவம் சரியானது என்பதை அந்த இடத்துல நிரூபித்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு சர்ச்சை போய்கொண்டிருக்கு. அதை குறித்து நம்ம பேசல. ஆனால் அவங்க உடனடியாக ஒன்று கூடினார்கள். இப்ப நான் கேட்கிறேன், நீங்க ஏற்கனவே ஒன்று கூடி இருக்கிறீங்க, பெந்தைக்கோஸ்தே மாமன்றம் அப்படின்னு ஒன்றை வைத்திருக்கிறீங்க, ஏஜி கூட்டமைப்புன்னு வச்சிருக்கிறீங்க, இதை குறித்து ஏன் நீங்க பேச மாட்டீங்க? இது வேதாகம ரீதியான ஒரு சாதாரண ஒரு உபதேச ரீதியான பிழை அல்ல. இது ஒட்டுமொத்தமா இது நாள் வரைக்கும் இருந்த சத்தியத்தையே விழத்தள்ளுகிற ஒரு போதனை. சொர்க்கம் மதுவிலே என்பதை சபையார் எல்லாரும் பாடக்கூடியதை ஊக்குவித்து அங்க அவர் அந்நிய பாஷை பேசுகிறதும் அபிஷேகத்தில் நிறைவதும் இது எல்லாமே இருக்கிறது. கூட இதையும் கொண்டு வரும் பொழுது இந்த சபையினுடைய போதனையாகத்தான் எல்லாரும் பார்ப்பார்களே. இதை ஒரு பெந்தெகோஸ்தே சபையின் போதனையாய் பார்ப்பார்கள், ஏஜி சபையின் போதனையாய் பார்ப்பார்கள், அல்லது புதிய உடன்படிக்கை கிருபையின் போதனை என்றெல்லாம் தானே பார்ப்பார்கள். இது தவறு என்று ஏன் நீங்கள் அறிக்கையிடக்கூடாது? உண்மையாகவே இதற்காகத்தானே நாம் கூட்டம் கூடியிருக்க வேண்டும். ஒலிம்பிக்ல யாரோ இந்த மாதிரி கிறிஸ்துவினுடைய அந்த லாஸ்ட் சப்பரை வந்து அசிங்கமாய் பேசும் பொழுது நாம் உடனடியாக எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோமே, இதற்கு ஏன் நாம குரல் கொடுக்கவில்லை என்பது என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. இது கிறிஸ்துவை அவமானப்படுத்தும் செயல் இல்லையா? இது எங்கேயோ ஒரு இடத்துல நடந்தால் பரவாயில்லை, அதை ஆயிரக்கணக்கான மக்கள் பார்க்கிறார்கள். நான் வேதாகமத்தின் அடிப்படையில் தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அன்றைக்கு விருத்த சேதனம் என்ற பிரச்சனை வந்த பொழுது அவர்கள் கூடினார்கள். எருசலேம்ல அவங்க எல்லாரும் அப்போஸ்தலர் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவை எடுத்தாங்க. இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து, நாளைக்கு இது போன்று யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். உள்ள வந்துகிட்டு எந்த தெய்வத்தை நீ பார்த்து வணங்கினாலும் அது இயேசுவை பார்த்து வணங்கினதுன்னு கதை கட்டி விடலாம். நீ என்ன வேணாலும் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவம் இல்லாமல் என்ன வேணாலும் செஞ்சுக்கப்பா, கர்த்தர் அதை அங்கீகரிப்பார். வித்தியாசமாய் கொண்டு வரலாம். அதை ஆரம்பத்திலிருந்தே நீங்க ஏன் தடுக்க பயப்படுகிறீர்கள்? ஏன் தயங்குகிறீர்கள்? இவர்களால் என்ன நமக்கு ஆதாயம் வந்து விட போகிறது? கர்த்தருக்காக நாம ஏன் நிற்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கிறது. சபையோரே, நீங்களும் இதை குறித்து கேள்வி எழுப்புங்கள். நம்ம போதக கூடுகையிலும் சரி, எல்லா கூடுகைகளிலும் சரி, இது போன்ற ஆபத்தான போதனைகளை நாங்கள் என்றைக்கும் அனுமதிக்க மாட்டோம். இப்படிப்பட்டவர்களை எங்களுடைய சபையில நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் என்பதை நீங்கள் ஏன் பேசக்கூடாது? மேடையில ஏறி பெரிய ஊழியர்களை ஒருவர் அசிங்கமாய் பேசிக் கொண்டிருந்தார். பாடல் பாடுகிற ஒரு சகோதரன், வேதனையா இருக்கிறது. எதிர்த்து ஒரு நபர் கூட பேசவில்லை. அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்தினார், பட்டர் என்று திட்டினார். என்றைக்காவது கிறிஸ்தவ போதகர்களுடைய வாயிலிருந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி மேடையில இது போன்ற சர்வசாதாரணமான வார்த்தைகளை நாம கேட்டிருக்கிறோமா? இதை ஒரு சிலர் கண்டிக்கும் பொழுது இவர்களை எதிர்த்து அவர்களை மிக மோசமாய் பேசினார்கள். நான் 10 பேரை உயிரோடு எழுப்புவேன், நீ எழுப்புவியா என்று கேட்டார்கள். போதகர்களே, உங்களுடைய அங்கீகாரம் உங்களுடைய திறமையிலோ தாளந்திலோ அல்ல, உங்களுடைய குணாதிசயத்தில் இருக்கிறது. ஆயிரக்கணக்கான பேரை நீங்க உயிரோட கூட எழுப்பி விட்டதுனால நீங்கள் சரியானவர்களா? அன்றைக்கு தேவனுடைய சமூகத்துல கடைசி நாங்க அதை செய்தோம் இதை செய்தோம் பிசாசை துரத்தணும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் என்ன சொன்னார்? உன் திறமையை தூக்கி குப்பையில போடு, உன்னை யார் என்றே எனக்கு தெரியாது என்று அல்லவா பேசிவிட்டார். ஆனால் இன்றைக்கு இவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? நான் 1000 பேரை எழுப்புவேன், ஆனால் உங்களால் அப்படி செய்ய முடிஞ்சா நீங்க எங்களை வந்து பேசு. ஐயா, நாங்கள் வசனத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களை அற்புதங்களை சாத்தான் செய்வான் என்று நாங்கள் வேதத்துல வாசித்திருக்கிறோம். அன்றைக்கு சாத்தானும் வந்து இதே தான் சவால் விடுவான். நான் வந்து உபதேச ரீதியா தப்பா பேசுறேன் என்று சொல்லுகிறாயே, இப்ப வானத்திலிருந்து நான் அக்கினியை வரவழைத்தேனே, நீ வானத்திலிருந்து அக்கினியை வர வச்சுட்டு அப்புறம் நான் செய்யறத தப்புன்னு சொல்லுன்னு சாத்தான் சொன்னால் நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஐயா, நீ வானத்திலிருந்து அக்கினியை வரவழை, வானத்திலிருந்து எதை வேண்டுமானாலும் வரவழை, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. எங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தைக்கு விரோதமாக, தேவனுடைய குணாதிசயத்திற்கு விரோதமாய் உன்னிடத்தில் நாங்கள் எதை கண்டுபிடித்தாலும் நீ சாத்தானுடைய தூதனே என்பதை நாங்கள் அறிக்கை செய்கிறோம். நம்ம சொல்லுவோமா இல்லையா? அதுதானே சத்தியம். ஆனா சாத்தானை போன்று இன்றைக்கு பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் செத்தவனை உயிரோடு எழுப்புவேன், நான் இந்த அற்புதம் செய்வேன், இன்னும் 6 மாதம் கழிச்சு நான் சொன்ன தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றி காண்பிப்பேன், ஆகையால் நான் சொல்லுவதை நீங்க கேட்டுத்தான் ஆகணும் என்று சொல்லும் பொழுது, ஐயா உன்னுடைய திறமையோ தாளந்தோ அல்ல, வேத வசனத்தின்படி நடக்கிறாயா இல்லையா என்பதுதான் எங்களுக்கு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதுதானே சத்தியம். தயவு செய்து மூத்த ஊழியர்கள், தலைவர்கள், நீங்கள் இதை பற்றி பேசுங்கள். நாளைக்கு வரலாறு இதை மன்னிக்காது. ஆண்டவர் நாளைய தினத்துல உனக்கு ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்தேன், சத்தியத்திற்காக நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தேனே, ஏன் நிற்கவில்லை என்று ஒரு கேள்வியை கேட்டால் நாம் எங்கே போய் முகத்தை வைத்துக் கொள்வது? இதை சொல்லுகிறதுனால எனக்கு வரக்கூடிய எல்லா ஆதாயமும் போனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லையே என்று ஏன் நாம் நினைக்கக்கூடாது? சிந்தியுங்கள் பிரியமானவர்களே. இந்த பதிவு என்னுடைய மனவேதனையினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியத்தை உங்களுடைய சபை போதகர்களிடத்தில் வெளிப்படுத்துங்க. அடுத்த ஒரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.